அருமையான பிரியாணிக்கும் திராவிடத்தை அன்போட பின்பற்றி மத நல்லிணக்கத்திற்கும் பெயர் போன ஆம்பூர் தொகுதியில அடுத்த தலைமுறைக்கு தேவையான முக்கியமான விஷயமா தொழில் வளர்ச்சியும் கல்வியும் பார்க்கப்படுது. இத மனசுல வச்சுதான் நம்ம வேலூர் MP திரு TM Kathiranand அவர்கள் ஆம்பூர் மேம்பாலம் போட்டு வர்த்தக பயணங்களுக்கு பெரிய வரப்பிரசாதமே வாங்கி கொடுத்தாரு. அடுத்த கட்டமா கல்வி வளர்ச்சிக்கு என்னென்ன தேவைகள் அப்படின்னு மக்களிடம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டும் இருந்தாரு. அந்த வகையில தான் ஒரு கடக நிகழ்வுல பங்கேற்க ஆம்பூர் கஸ்பாவிற்கு போனப்ப 5வது வார்டு கவுன்சிலர் அவர்கள் தன்னுடைய பகுதியில ஒரு தொன்மையான பள்ளியை புனரமைச்சு வகுப்பறைகள் கட்டி கொடுக்கணும்னு கேட்கிறாரு.
ஆமா, நம்ம இந்த ஸ்கூல்ல நம்ம பண்ணோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அவர் வந்து MP வந்து இந்த நிதியை வந்து வேற ஒரு கட்டமைப்பாக வச்சிருந்தாரு. அதை கூட MP sir என்ன சொல்லிட்டாரு, ஸ்கூல் கட்டினா நல்லா இருக்கும், நம்மளுடைய கட்டமைப்பு பள்ளி தான், நம்மளுடைய முதலமைச்சர் சொல்றது முதல்ல பள்ளிக்கு முக்கியத்துவம் கொடுங்க, இது கொடுங்கன்னும் போது முதல்ல அதை கேன்சல் பண்ணிட்டு இது கொடுத்தாரு. அது என்னாலும் மறக்க முடியாது.
உடனே கவனத்தில் கொண்ட MP அவர்கள் நிதி ஒதுக்கீடு செஞ்சது மட்டுமல்லாம களத்துல இறங்கி கண்காணிச்சிட்டும் வந்திருக்காரு.
அவர் நிதியில ஒதுக்குந்த மட்டும் அவர் நிறுத்தல. நகராட்சியினுடைய வருவாய் நிதியில பாத்தீங்கன்னா இந்த மேற்கூரை எல்லாம் மொத்தம் அமைச்சு கொடுத்தது வந்து நம்ம MP sir தான். ஒவ்வொரு முறையும் நம்ம ஆம்பூர் நகரத்துல இந்த கஸ்பா பள்ளிக்கு முக்கியத்துவம் எடுத்துப்பார்.
கல்வியும் மருத்துவமும் தான் நம்மோட திராவிட மாடல் அரசினுடைய இரு கண்களாக விளங்கிக் கொண்டிருக்கிறது.
நம்ம முதல்வர் அவர்களின் தொலைநோக்கு சிந்தனையை மனசுல வச்சு கல்வி வளர்ச்சிக்கு தொடர்ந்து பல உதவிகளை செஞ்சுட்டு வர்ற நம்ம வேலூர் MP திரு TM Kathiranand அவர்களால் அமைக்கப்பட்டிருக்கிற இந்த பள்ளி வகுப்பறை மக்கள் மத்தியில பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு.
இந்த பள்ளி கட்டிடம் வந்து வெறும் கட்டிடம் இல்லை, இது இந்த பள்ளியில படிக்கின்ற 220 மாணவர்களுடைய வரம். நம்ம கஸ்பாயே நகராட்சி பள்ளி என்பது இன்னும் ஓராண்டு வந்தால் 100 ஆண்டு நிறைவடைய போகிறது. எனது 5வது வார்டு பொதுமக்கள் சார்பிலும் பள்ளியில் படிக்கும் 220 மாணவர்களுடைய பெற்றோர்கள் சார்பாகவும் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளோம்.